மில்க் கேக் உண்டு வளைஞ்சு வரீங்கடா.
டேய் உன்னை இதுக்கு கூட்டி இருந்தது என்ன இவ்வளோடா டேய்.
சரி, எனக்கு எனக்கு அது இல்லை, இது வேணாம், இது மட்டும் இது இது மட்டும் வேற.
உன்னை இது மட்டும் சொக்குக்கு மட்டும் தானே ஓமண்ணா சரியா? நடுவுக்கு அந்த சம்பல் வச்சிருக்கணும் என்ன. பாருங்க, இந்த நடுவுக்கு நல்ல சம்பல் வச்சு நாங்க நல்லூர் முன்பக்கம் வந்துட்டோம். இப்ப பெயிண்ட் அடிச்சு கொண்டு வைக்கிறோம் நல்லூருக்கு.
இது குழம்பு உனக்கு தர புதுசு பேர் உழுக.
டேய் குழண்டா நல்லூர் இங்க பாருங்க, இப்ப அந்த பெயிண்ட் அடிச்சு கொண்டு வைக்கிறேன். முதல்ல வந்து நல்லா அப்படியே வெள்ளையா இருந்தது ஃபுல்லா, நிறைய அடிச்சுட்டு இந்த முன் விளிம்பதுகளுக்கு தான் அடிக்கல. வந்து இப்ப நாங்கள் ஊர்களுக்கு சுத்தி காட்டல, அப்படிதானே? என்ன ஊர்களுக்கு சுத்தி காட்டல, ஏனென்றால் தெரியாது அதுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது.
ம் என்ன தெரியுமாடா எங்களுக்கு மேப்புகள் தெரியுமா எங்களுக்கு?
ஓ உனக்கு உருட்ட தெரியும், என்ன தெரியும்? கவி அபி
ரெண்டும் படிக்கணும் பெட்டைகள்.
கலாச்சாரம் மாறிட்டுடா. என்றா அவ்வளவு பதிஞ்சுடாக்கு.
அதுக்கு கேட்டேன், இதுல கொடுத்து சிக்ஸ் பேக் வருமாடா.
அனைத்துலகம் வணக்கம். நாங்க என்ன இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்?
இப்போ நாங்கள் ரோட்டை பார்க்குறோம், அடுத்தது வீடு பார்ப்போம், அடுத்தது ரெண்டு ice cream கடைகள் பார்ப்போம், ரியோ பார்ப்போம்.
ஐயோ வீடு பார்ப்போம், பிறகு பார்ப்போம். அதெல்லாம் பார்க்குற மட்டும் தான் சரியா, கேட்கக்கூடாது.
எடே பார்க்கணும் ice cream எல்லாம் பா குடிச்சு பார்க்கணும்டா.
அதாவது வந்து இன்றைக்கு காணொலியில நாங்கள் என்ன பார்க்க வந்தாங்கன்னா நல்லூர் ஏரியாவை சுத்தி பார்க்கலாம்னு வந்தாங்க. ஏனெண்டா ரெண்டு பேருக்கிட்ட கொமன்ல கேட்டிருந்தவன் நல்லூரை சுத்தி காட்டுங்க கொண்டு, அதனால தான் பார்க்க வந்திருந்தாங்க.
கொம்மல் எல்லாம் செய்வீங்களோ?
கொமன்ல கேட்க அவ வந்து பார்க்கறாங்க விரும்பி கேட்க செய்ய தானே வேணும்.
ஆ, நானும் உங்க வீடியோ பார்க்குறேன். அண்டே கொமெண்ட் ஒன்று வைப்பேன் பாரு.
நீ சாப்பாடு விதறிந்தாடே உன்னையார குழந்தை பிள்ளைன்னு சொல்லியிருந்த கொமன்ல.
அடே என்ன குழந்தை படியன் தான்டா, என்ன பேர் மூத்த பேர் இந்த தாடி இல்ல, அது கிளீன் சேவ் எடுத்துட்டு தான் பாரு.
ஆஹ் தாடி வளரல, அதான் அப்படி இருக்கு.
நான் வீடியோ வரைக்க அசிங்கம் வேற வேணாம்.
ஆஹ் ஒவ்வொரு நாளும் எடுக்கிற நீ இது கிளீன் சேவ் இல்லையடா.
ஓ இப்போ கொஞ்சம் வளர்த்து வச்சிருக்கேன் ஸ்டைல்.
ஓகே, இப்ப நாங்கள் ஆனப்பந்தி சந்தியால நல்லூர் பக்கம் வந்து ஒரு இடத்துல என்னடா பார்த்து நிக்கிறோம். வேண்டாம், பழையபடி வெயில் தொடங்கிட்டுது, மழை குறைஞ்சி வெயில் தொடங்கிட்டுது.
வெயில் இல்லை, அது கருக்குது, நாங்களே மனசுல கருக்குது.
பல முதல்ல இருந்த அளவுக்கு இன்னும் வெறையல, இந்த மழைக்கு முதல்ல இருந்த அளவுக்கு இன்னும் வெறையல.
ஓ
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கூடி கொண்டு வருது, அப்படியே கூடிரும். இப்ப நாங்க போய் அப்படியே நல்லூர் ஏரியா ஃபுல்லா சுத்தி, பொதுவாக வந்து இங்க மெயினான வந்து நல்லூர் கோயில், அதையும் அப்படியே சுத்தி பார்த்து அதுக்கு இருக்கிற பிரதேசங்களை சுத்தி பார்க்க போறோம்.
பக்கம் அடே நல்ல ஒரு பல்ல இன்னொரு ஃபேமஸ்டா ரியோ.
என்னது அதை நாங்க கேட்பேன்றது நான் கதைக்கல.
ரியோ இருக்கு, அங்க லிங்கன் இருக்கு, அங்க நிறைய கடைகள் இருக்கு.
ஓ எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ போய் சுத்தி பார்க்க போறோம். மற்ற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க, நாங்கள் காணொலிக்க போவோம். சரி ஓகே, நாங்கள் இப்போ நல்லூர் பக்கம் வெளிக்கிட்டோம். அதில் பார்த்தோம்னா ஒரு ஃபேன்சி கடை இருக்கு பாருங்க.
என்ன படிக்கிறது?
எங்கால உடுப்பு கடை இருக்கு. என்ன நல்ல வீடு இல்லை, வீடு பார்க்க செம்மையா இருக்குல்ல.
அது ஒரு கத்திர கிடக்கு மாதிரியே தான் இருக்கும்.
இங்கால ஒரு கோயில் வருது. என்ன கோயில் இது? அமிர்தாம்பிகை மணிமண்டபம்.
அந்த கோயில் ஏரியாலே இல்லை, நீ உயிரோட இருக்கிற.
உனக்கு தெரியுமோ?
ஆமாடா,
இங்கால ஒரு கோயில் வருது நல்லூர் போகும். இந்த கோயில் வந்து வீரமாகாளியம்மன் கோயில்.
வீரா வீரகாளியம்மன் கோயில் தெரியும் அவனுக்கு நல்லூர்ல.
வீரமாகாளியம்மன் கோயில். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா தண்ணி குடிச்சிட்டு போக போறோம்.
தங்க கோயில்
தங்க கலர்ல பெயின் அடிச்சுக்கிறாங்க.
என்ன புள்ள தங்கம் என்ன?
ஓ
அது முன்ன கடையை போட்டாரு.
கடை இருக்கட்டும் இருக்கட்டும், நீ வா, தண்ணியை குடி வா.
இப்ப எங்கண்ட வியாபாரி மாதிரி நான் ஊக்குவிக்குவாங்கடா.
நீ நல்லா ஊக்குவிப்ப வா.
பிடிவாங்க. எனக்கு இந்த இடத்துல பிடிக்காதுன்னு சொல்லுவா.
என்னது
பைப்பை கொஞ்சம் உயர்த்தி வச்சுக்கலாம்.
இங்க ஒரு பைப் இருக்கு.
அதுக்கு விட நான் கொஞ்சம் தான் தண்ணி குடிக்க போறேன்.
ஏ படத்துல இருந்து குடி தண்ணி. ஊட்டி தண்ணி ஜூஸ் வாங்கி தருவேன், தண்ணி குடிச்சு கொண்டு இருக்கிறாரா? இது எப்படி என்ன?
அடே மறந்து மறந்து தண்ணி குடி குடிச்சு போட்டேன்டா.
ஏ
நீ ஃப்ரெஷ் ஜூஸ் பண்ணி தருது அடிக்கிற வெயிலுக்கு.
அப்படி கனவு கனவுலையும் எதிர்பார்க்காத. என்றா அவ்வளவு பதிஞ்சு கிடக்கு.
அதுக்கு கேட்டேன் இதை குடிச்சு சிக்ஸ் பேக் வருமாடா.
நீங்க பஞ்சு கணக்க குடிக்க கூடாண்டு செய்துக்கிறாங்க. ஓகே, நாங்கள் அப்படியே நேராக போகிறோம். இங்கால பார்த்தோம்னா நிறைய கடை தொகுதிகள் வருது பாருங்க. இது இப்போதான் இப்போ இப்படி இருக்குது நல்லூர் திருவிழா. இப்போ அஞ்சாம் மாதம் எட்டாம் மாதம் தெரியும் நல்லூர் திருவிழா தொடங்கினோடனே அப்பா இதெல்லாம் பெரிய கீரை எல்லாம் போட்டுருவாங்க, எல்லாம் அடைச்சு செம க்ரௌடாக இருக்கும்.
நாட்டுக்குள்ள சொல்லுவாங்க.
ஆட்டி ஒரு சிலை இருக்கு, ஆட்டி என்ன தெரியல. இங்கே ஓட்டு மடம் போகலாம், நேராக போனால் பருத்துறை போகலாம். இங்கே வந்து சுப்பிரமணிய பாரதியா
பாரதியார் தெரியாடா? என்னடா பாரதியார் தெரியா?
நான் முன்னும் பார்க்கலடா. இங்கே வந்து நெசவு தொழிற்சாலை பயிற்சி நிலையம் இருக்காம்.
நான் பின்னுக்கு வழியா குடிப்பேன்.
ஸ்கூல்கள் விட்டுது இப்படி எங்கள் போகிறாங்க.
ஆமா அதான் வீடியோ எடுக்கடாமடா.
எம்ஜிஆர் மல்டி ஷோ. இப்போ நாங்கள் நேராக போயிட்டு வருவோம்.
ஆ நேரா போவோம்.
இங்கே மாவுள்கள் எல்லாம் விற்கணும் என்ன கடையில் வச்சு.
மாஹோல்ல கோப்பையோ.
அந்த மாவுள் கோப்பைகள்
அடே ஓமா வீட்டை வேணும்டா.
நிறைய மாவுள் கோப்பைகள் விற்கிறோம். போய் பார்ப்போம் போய் இந்த கடைசியா. ஓகே, இங்கால பார்த்தோம்னா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இருக்குது.
சரி கேட்போம்டா.
ஓகே, அடுத்த இதுலேயும் ஒரு சின்ன கோயில் இருக்குதானே.
ஹெல்மெட் போடா தெரியும்.
என்ன கோயிலுக்கு பேர் தெரியல.
பேத்து கேட்டு என்ன கேளுடா.
இங்கால வந்து சரவணா டெக்ஸ் அப்படி வந்து உடுப்பு கடைகள் இருக்கு பாருங்க இங்கால சுற்றி வர. சரி, நாங்கள் இப்போ வந்து இதால முன்னுக்குடுவோம்.
பின்பால் பக்கம் உங்கால
முன்னுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நல்லூர் கோயில் பின்பக்கத்துல நிற்கிறோம். பின்பக்க ரோட்டால போகிறோம். இப்படி நாங்கள் போக போகிறோம் இங்கேண்டா நல்லூர் முன்பக்கம் போக போகிறோம். முன்பக்கம் போய் சும்மா அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு.
நல்லூர் அப்புறம் என்ன ஆள வேண்டியடா நல்லூர்ல என்ன
ஆ நல்லூர்ல இப்போ என்னதானும் இல்லை, திருஞான சம்பந்தர் ஆதீனமாம். இங்கே நிறைய கோ பாதைகள் வரும். இப்போ இந்த பாதையெல்லாம் பெருந்து அடைச்சிருவீங்க. நல்லூர் திருவிழா தொடங்கினோன்னு அடைச்சிருவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லூர் கோபுரம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு தெற்கு வாசலாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே தெற்கு வாசல். இங்கே பார்த்தோம்னா லவின்ஸ் உணவகம் இருக்குது. எங்கால பிஓசி பேங்க் இருக்குது பாருங்க, நல்லூர் பிஓசி பேங்க் இருக்குது. எங்கால கேபிட்டல் எஃப்எம் ஒரு கடைகள் கடை தொகுதி எல்லாம் இருக்குது. நாங்கள் பார்த்தோம்னா எங்கால நல்லூர் முன்பக்கம் வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் நல்லூர் முன்பக்கம் வந்துட்டோம். இப்போ பெயிண்ட் அடிச்சு கொண்டு வைக்கிறோம் நல்லூருக்கு. நல்லா இருக்குல்ல பெயிண்ட் அடிச்ச உடனே
அதே நீ காடி விடக்கூடாது.
நடந்து போயோ
நான் நிக்கிறேன் என்னடா பார்த்து
எனக்கு விளங்கிட்டு இப்போ இந்த கொதிக்கிற மணலுக்கு போகணும் அப்படித்தானே.
எல்லாம் அந்த அவங்க போறாங்க
அவங்க போறாங்க.
பெரிய எக்ஸ்பீடு காட்டு
ஓகே, நல்லூர் இங்க பாருங்க. இப்ப அந்த பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கிறேன். முதல்ல வந்து நல்லா அப்படியே வெள்ளையா இருந்தது ஃபுல்லா. நிறைய அடிச்சுட்டு நம் இந்த முன் விளிம்பதுக்கு தான் அடிக்கல. கொஞ்சம் இது கொஞ்ச நாள் அடிச்சுட்டு நம்ம நிக்கிறேன். திருவிழா வேற போதானே. நல்ல பஸ்ஸுக்கு மாட்டுப்பட்டுட்டோம்.
வந்து கொண்டு வாங்க.
இங்கே பார்த்தோம்னா நல்ல ஒரு தேர் முட்டி. இங்கால பார்த்தோம்னா நிறைய பரசர கடைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. சின்ன சின்ன பரசர கடைகள் அதெல்லாம் இருக்குது. இது இது நகைக்கடை உண்டு. அங்கால சிட்டி டெக்ஸ் நல்லூர் ஃபேமஸான கடை. அடுத்த பழமுதிர் சோலை ice cream. அடுத்த இங்கால பார்த்தோம்னால் இந்த கடை சாம்சங் ஃபோன் கடை. ஒரு பல்பொருள் வாணிபங்கள் எல்லாம் நிறைய இருக்கு பாருங்க.
ரோட்ல வட்டி இருக்குது.
ஆ அந்த இது இது வளர்றதுக்கு. அடுத்த வந்து இங்கால அந்த அங்காடி இருக்குது. இதுக்கு நிறைய கடைகள் இருக்கு பாருங்க. சிவ ஆனந்தா.
கடையை காட்டு வடிவா
ஓ
எப்படி உனக்கான எவ்வளவு நன்மை செய்யறேன்.
நிறைய கடைகள் வருது பாருங்க. அப்படியே போயிருக்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஹெல்மெட் போட தேவையில்லையோ?
அது பிடிச்ச அண்ணாடு தெரியும். அது
ஓகே, அப்படியே நாங்கள் நேராக போறோம். அப்படியே போனோம்னா எங்களுக்கு நல்ல ஒரு பிரதேச சபை வரும். அப்படியே நேராக போய் கொண்டு கேட்க.
ஒரு நல்ல சேவை ஒன்று செய்யணும்.
தண்ணீர் வச்சுக்கணும் வேணா.
அது நல்லது.
தண்ணி வரையில போல
நான் தொடர்ந்து தானே பைப்பை கூட்டி போட்டு போறது.
தண்ணி முடிஞ்சுது. எங்களை சிவகுரு ஆதீனம் நல்லூர். நான் மெதுவாக ஒரு இடம் காட்டி கொண்டு போறேன் உங்களை போய்க்க. இங்கால பார்த்தோம்னா பிரதேச செயலகம் நல்லூர். இதுக்காக போனோம்னா நல்லூர் பிரதேச செயலகம் பெறும். இது நேராக போவோம். நேராக அப்படி நாங்கள் இந்த ரோட்டால போய்க்க நாங்கள் பருத்துறைக்கு போய் கொள்ளலாம். நல்ல பஸ் ஸ்டாண்ட்.
ஐயா
நான் வரேன் ஐயா.
என்ன ஐயா ஒரு தலைவலி
அடுத்த இது என்னது? கொமர்ஷியல் ஏடிஎம் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா யாழ் மாநகர சபை நல்லூர் பவள விழாவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாங்கள் நேராக போய்க்க இங்கால தள்ளு வண்டி தள்ளு வண்டி கடை இருக்குது.
சுண்டி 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 இழுக்குதா?
இது என்ன சாப்பிட போறோம்? நிப்பாட்டு சாப்பிடும். அது உடனே பிரேக் போட்டுட்டான். என்னடா குத்தி பிரேக் போட்டு
அது அதுக்கு அனுபவம் வந்துக்கிறா.
என்ன வேணும் என்ன வேணும் நிப்பாட்டுறான்னு சொன்னா என்ன வேணும்? இங்கால பார்த்த வேண்டா மரவள்ளி பொரியல், மற்ற மிக்சர், அந்த மிக்சர் அதுகள், மற்ற பான் வடை, பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, சின்ன வடை, மற்ற வந்து இது தேன் முறுக்கெல்லாம் இருக்கு.
எனக்கு ஒரே ஒரு தேங்குட இல்லை, ஒரே ஒரு சம்பளம் படையும் காணும்.
ஒரே ஒரு தேன் குழலும் சம்பல் வடை.
ஒரே ஒரு சம்பளம்.
சரி வாங்க, காசு கொடுப்பா தானே?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கும் ஒரு தேன் குழல் வாங்க,
ரெண்டு தேங்குட வேணும்.
இந்த சின்ன வடையும் வாங்க.
என்னுடைய
ஒரு வார்த்தை தான் சொன்னான், அதுல நிப்பாட்டுறா என்ன வேணும்னு
என்னண்டா நான் அடே நான் ஒரு தட்ட வார்த்தையை மீற மாட்டேன்டா.
மீற மாட்டா தெரியும் தானே.
நீ கொஞ்சம் இப்படியாடா, நீ கொஞ்சம் பின்ன வேணா சமைச்சு போடணும். சாப்பிட்டேன் மத்தியானம்
இப்போ இப்போ என்ன சாப்பிடணும்? ஒன்றும் சாப்பிடல.
வீட்டில் வரைக்கும் சாப்பிட்டது இன்னும் பசி வருது இல்லடா, பசி குறைஞ்சிட்டு எனக்கு ஏன் தெரியல.
அதான் எனக்கு நல்ல அப்பாடியோ தப்பிச்சேன்டா.
பசிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
டிப்ஸோ உன்னை வந்து பரவாயில்ல, பசிக்கவே தேவையில்லை, ஒரு டிப்ஸும் தேவையில்லை.
ஆமா, பசி குறைஞ்சிடா எனக்கு வேற வேற பசி குறையவே இல்லை.
அந்த வீடியோல திருப்பி திருப்பி போட்டு காட்டுவேன்.
ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் தான் சாப்பிட்றேன்.
நான் வீடியோல திருப்பி திருப்பி போட்டு காட்டுவேன். ஒரு வார்த்தை சொன்னோன்னு எப்படி நிப்பான். சரி ஓகே, எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கு. வந்தோடனே சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
வந்துட்டு
வாரம் மைக்க கொள்ளிட்டு வரேன், இல்லாட்டி நீ சாப்பிட்டுருவ.
நீ கொண்டு நீ இங்கே தந்தாலும் சாப்பிட மாட்டேன். இது சின்ன வடையா? சின்ன சின்ன வடை தனியாக சாப்பிடக்கூடாது.
சின்ன வடை
இது வாய்க்கு வச்சுட்டு
அது இருக்கு. நான் முதலாவது பான் வடை.
பானோட சம்பல் வடை.
அந்த பான் வடை என்ன சொல்றது, நடுவு அந்த நடுவுக்கு அந்த சம்பல் வச்சிருக்கணும். என்ன இப்போ அந்த நடுவுக்கு நல்ல சம்பல் வச்சு சுற்றி சோஸ் எல்லாம் ஊற்றிருக்கு. முறை பொரிச்ச மிளகா தான், உப்பு மிளகா தானே.
என்ன சம்பல் வடை
நல்லா நல்ல உரைப்பாகும். என்ன பார்த்து பொறுக்கிறேன்
ஓடாமைக்கிறா காசு கொடுக்குறா.
கொடுக்கணும். இந்த இதுக்கு சின்ன வடைக்கு வெங்காயம் வச்சுட்டு அப்படியே இந்த உப்பு மிளகாய் இதுவும் வச்சாதான்
காட்டு சின்ன வடைக்கு வெங்காயம் வச்சு காணையில.
நான் என்னதை சொல்ல தேன் கொடுவாங்க இல்லையே, என்னிட்ட தந்துட்டேன் அவங்க போயிட்டேன். நல்லபடியானே சாப்பிட முடியாம சாப்பிட்றியோ?
ஆ
என்ன இருக்கு என்னோட ஃபேவரட் என்ன? இப்ப நான் எப்படி சாப்பிட்றது? இந்த மற்ற கை எப்படி என்ன பார்த்து கொண்டு வைக்க விட்டுட்டு
மறு மறு பேர் கத்துங்களா.
எனக்கு வெறுது இல்லடா, பேக்கில் இருக்கு. தேன்குழல் தேன்குழல்
அதுக்கு ஒரு ராசி வேணும்டா.
முதல்ல ரெண்டு கையால பிடிச்சி எடுத்துட்டு ஆஹ்
இல்லை புளிப்பா
தேன்குழல் நல்ல முறுமுறுப்பா இருக்கணும்.
இனிப்பு பெருசா தெரியல.
ம் அண்ணாண்ட கடை பேர் என்ன? முத்துமாரியம்மன் ஸ்பெஷல் கேரம் சுண்டல். அண்ணா
இவரா
எங்களை கடைக்காரன் என்ன சின்ன
இவரை பார்க்க அப்படித்தான் கிடக்கும். நான் அவர் இல்லை.
இந்த சின்ன வடை நல்லா இருக்குடா. கொஞ்சம் இள இளவரசி போ.
ம் ம்
தமிழ் வடையும் இந்த வட்டணங்கள் சாப்பிட முடியல. இது நல்லா இருக்கும். இந்த அந்த மாதிரி
இது நல்ல இதான் முருகை போய் நல்ல இதாக இருக்கும். ஏன் தெரிஞ்சுட்டே சொல்றீங்கண்ணா.
ம் இந்த வேற
தேனெல்லாம் நல்லா ஊறி போய் கிடக்குன்னு.
உறிஞ்சி எடுத்துக்கண்டா.
ஆ
என்ன தொப்பலோட சாப்பிட ஆடு மாடு சாப்பிட மாதிரி பாருங்க. இங்க சாப்பிட்டு வா.
ஓகே, சாப்பிட்டு தொடருவோம். என்ன சாப்பிடியே? பைக்கெல்லாம் இழுத்துல வண்டி கிடக்கு. இந்த கடைக்கு முன்னால பாத்தீங்கன்னா அந்த சிலை செய்யற இடம் இருக்கு பாருங்க. அந்த டைனோசர், யானை, மான் எல்லாம் சிலை செய்ய வச்சுக்கணும் பாருங்க. சரி, எங்க ஓடுற நில்லு.
சாப்பிட்டு சமைக்க வைக்கணும் பண்றதுக்காண்டிடா.
ஓ, செமிக்க வைக்கிறது நடந்து போவோம் மாரியோ.
நான் நீ நட நான் பாரு.
இங்கால தீயணைப்பு பிரிவு மாநகர சபை யாழ்ப்பாணம் இருக்குது. இப்போ நாங்கள் இப்ப கொஞ்ச தூரம் போய் காட்ட போறோம். ஏன்னா அதோட வந்து நல்லூர் முடியுது. இங்கால பார்த்தோம்னா பார்மசி உண்டு, பெரிய பார்மசி உண்டு. இப்படியே நாங்கள் இங்கால நேரா போட கல்வியங்காடு, கட்டப்பிராய், கட்டப்பிராய் கல்வியங்காடு ரெண்டு பேரும். ஓ, கல்வியங்காடு, கட்டப்பிராய், அங்கால போய் அப்படியே போகிற பிரதேசம் வந்து அங்கால பருத்துறைக்கு போகலாம். இந்த சந்தி என்ன சந்தின்னு சொல்றத?
சங்கிலி
சங்கிலி இதானே சிலை என்ன
யாருமே வேற
சங்கிலியம் என்னன்னு? ஓகே, இப்படி இங்கால போனோம்னா நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. இங்கால வந்து பருத்துறை வீதி நல்லூர் யாழ்ப்பாணத்துக்காக போயிருது. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய்க்க கல்வியங்காடு சந்தை வந்துடும். கல்யாண சந்தி அங்கால பெட்ரோல் செட் அப்படி அதாவது நாங்கள் திரும்பி போய்க்க திண்ணவேல் சந்திக்கெல்லாம் போய்க்கொள்ளலாம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால், இப்போ கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு திருப்பி கொண்டு அங்கால ரியோ பக்கம் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டையில அதை நமக்கு காட்ட போறோம்.
நல்லா தெரியும்.
இலங்கை நாட்சதுர விசேஷ சபையா? அது என்ன நாட்சதுர விசேஷ சபை? இங்கால பெஸ்ட் வே என்ற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு பாருங்க. இங்கால பார்த்தோம்னா பிக்மி, பிக்மிக்கு அட்வர்டைஸ்
மந்திரி மனை மந்திரி மனை
எது? sangilijan தோப்பின் மாளிகை முகப்பு. ஆஹ் இதான் sangilijan தோப்பின் மாளிகை முகப்பு என்ன? ஓகே, இப்படி அங்கால போக எங்களுக்கு இங்கால வந்து கிளினிக் ஒன்று இருக்கு.
இது மகதான் நான் நினைக்கிறேன்.
இங்கால பார்த்தோம்னா அடுத்த ஒரு பழைய காலத்து வீடு, அந்த காலத்து வீடு.
மந்திரி மந்திரி மனை மந்திரி மனை மந்திரி மனை.
என்னது மந்திரி மேலையா? மந்திரி மேனை. இங்கால பார்த்தோம்னா மந்திரி மேனைக்கு வந்து நாங்கள். மந்திரி மேனைடா என்ன உனக்கு வரலாறு தெரியுமா? அதுல மேல ஏதோ பேர் எழுதி கிடக்கேன்டா பேச நினைக்கிறேன். இதுல வந்து எழுதி இருக்குது. சும்மா பார்க்க தெரியல, இதுல போன்ல பார்க்க தெரியுது பாருங்க, வாச்சுக்கொள்ளுங்க.
ஆஹ் சிவ பிரகாச பிள்ளை கட்டிடம்.
இதுதான் இதுவா சொல்றேன். கேள்வியை கேட்டா திருப்பி பதினெட்டு கேள்வி என்ன?
ஆ சொல்லு.
இதுதான் ஆயிரத்தி எண்ணூத்தி சரியா வருஷம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டோ ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் தொண்ணூறாம் ஆண்டு காட்டப்பட்டது.
ஓகே,
ஆ திருப்பி அங்க சுத்தி காட்ட அந்த இதுல காட்டு.
எங்கேயோ பார்த்துட்டான். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுன்றது அங்க மேல கிடக்குது பாருங்க. அதெல்லாம் காட்டுறேன் உங்களை சூம் பண்ணி. அங்க அதுல இருக்கிறான்னு இதை வாச்சிட்டான். ஓகே, நாங்க இப்ப இருக்கா உள்ள போயிருக்கா பார்த்து கொண்டு வருவோம்.
இது ஒரு வரலாறு சின்னவடா
ஓ, எங்கால எங்கால பார்த்தோம்னா எல்லாம் இடிஞ்சு ஓட்டுன்ற நிலைமையெல்லாம் இருக்குது.
கவனமே
குளத்துக்கு இங்க எல்லாம் ஓடுவெல்லாம் இதாண்டி இங்க முட்டு எல்லாம் கொடுத்தீங்கன்னா பாருங்க. நம்பி போறேன்னு இல்ல. ஸ்ரீ விழுந்தா இப்படி ஓடிடாத. ஓ, ஸ்டார்ட் பண்ணி பறந்துடாத. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிறதுக்குரிய அந்த இதெல்லாம் சரிக்கணும் பாருங்க. இதுல ரெண்டு கரையிலேயும் அந்த வந்து இருக்கக்கூடிய மாதிரி நாங்கள் கதிரை வைக்கிற மாதிரி சீமந்தில் சரிக்கணும். அதுக்கு நம்பி லைட்டா உள்ள போறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நல்ல ஒரு வளைவு ஒன்று செய்து நல்ல இதாக செய்திருக்கணும். அதுக்காக வேர்கள் எல்லாம் ஓடி இருக்கு, மர வேர்கள் எல்லாம் ஓடி இருக்கு. ஓகே, இது ஒரு பெரிய ஒரு பிராந்தை. அங்கால வந்து ரூமுகள் எல்லாம் இருக்கு. இங்காலே வந்து காதல் ஜோடிகள் வந்து எல்லா இடத்துலையும் வேலைகள் காட்டியிருக்கணும். யாம் இருக்க பயமேன். ஓகே, இங்காலையும் நான் பழைய காலத்து அந்த ஏன்டா ஏன் முதல்ல நிக்காத உடஞ்சி விழுந்துடும். பழைய காலத்து அந்த மரங்கள், இந்த மேலே போட்டிருந்த இந்த மரங்கள் எல்லாம் பழைய காலத்து மரங்கள் எல்லாம் கிடக்குது. இந்த காதல் ஜோடி இந்த சொல்லதாங்க இல்லாடா அவரோட.
இதுக்கு சத்தம் மாட்டேன் சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஏ
இந்த குரல் அந்த இது மாதிரி வைப்ரேஷன் ஆகக்கூடாது, அப்போ உடஞ்சிரும்.
என்ன
என்ன
நல்லா இருக்குல்ல அந்த வேலை பாடு என்ன.
இருந்து போட்டோ எடுக்கலாம்.
ஆனா அங்கால இரு அங்காளி பக்கத்தால் தான் போட்டோ எடுக்கும்.
நல்லா
இங்கால இருட்டு அடிக்குது. இந்த ரூம் பார்த்துட்டோம். அங்கால போட்டோக்கு ரெடி ஆயிட்டான். அப்படி நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இங்கால மேல் மாடியெல்லாம் இருக்குடா. மேல் மாடியெல்லாம் இங்கால ரெண்டாவது ரூம். ரெண்டாவது ரூம்னா மேலே எல்லாம் எல்லாம் போடுது.
பாத்துட்டு அந்த ஓட்டையில அந்த அதுக்குள்ள அங்க அங்க வச்சு கட்டிக்கிடாது.
ஓ, அந்த காத்து வர்றதுக்கு இதெல்லாம் வச்சு கட்டிக்கணும் போல.
இது என்ன
மேலெல்லாம் மரங்கள் மரங்கள். ஆனா இந்த கட்டடம் இடிஞ்சு விழுற ஸ்டேஜ்லாம் நிக்குது.
அதுக்குள்ள இல்ல என்ன செய்யறாங்க?
அடுத்து இங்கால இங்க எல்லாம் அப்படி எல்லாம் விழுந்து கொட்டு கிடக்கு. அடுத்து இங்கால பார்த்தோம்னா இங்கால அந்த வேண்டாம் இதோட அந்த ஜன்னலால போய் பாக்குறதுக்கு மாடி என்ன ஏறி பார்க்கட்டும்.
வேலை படிக்கணும்.
ஒன்று ரெண்டு டேய் விழுந்தா அப்படி மேலே
எனக்கு சமயம் இல்லையே. ஏன் அப்படி சொல்ற சின்னது வேலை
ஏறுறது தானடா படி வச்சிருக்கு.
எனக்கு என்னடி அதுக்கு மேல இல்ல. வேணாம் வேணாம் சிவா, வேணாம் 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 வேணாம்.
எனக்கு லைட்டா நடுங்குது.
போன கட்சியை போட்டுட்டு வா.
டேய் போன அப்படி
ஏ சார்
அப்பாடியா பயப்படல.
பயந்துட்டாங்க.
நான் விழுந்தாலும் போன் விழக்கூடாது. நான் சேஃப்டியா ஹெல்மெட்டோட இருந்தேன்.
என்னோட வரேன். இந்த பேக் தந்துட்டு வரேன்.
ஆனா படிக்கட்டே ஒரு பொறுத்து போயில்லாம இருந்துச்சுண்டா டப்புன்னு சரிஞ்சு விட்டுரும். இது வரைக்கும் பரவாயில்ல, அங்கால பொறுப்பு இல்லை.
படியை காட்டுறேன்.
ஓகே, அப்படியே உங்களால பார்த்தோம். உங்களெல்லாம் வீடு என்ன? மந்திரி மனை, அந்த காலத்து வீடு, பழைய காலத்து வீடு.
ஆ இந்த காலத்து சொன்னேன் அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கட்டப்படுறது சொன்னா கேளுங்கடா.
ம் இதெல்லாம் இந்த வேலைப்பாடெல்லாம் நல்லா இருக்கு இல்லைண்ணே? இப்படி நாங்களை சுத்தி காட்டி கொள்றோம் உங்களுக்கு.
அது என்ன சொல்லுவாங்க?
என்ன?
என்ன ஸ்லாங்? இந்த ஸ்லாங் நான் கம்பியா கிடையாது.
ஓ, பேனல் சிலாக எல்லாம் செதுக்கணும். இங்கே
அந்த காலத்துல காத்து வரவங்க இந்த ஜன்னல் போடக்கூடாது.
ஜன்னலுக்கு கிட்ட அந்த நிலையெல்லாம் செய்திருக்காங்க நல்ல பெருசா எல்லாம் நல்ல ஆழம் தெல்லிப்பழ மாதிரி இல்லை, இல்லாட்டி கொத்தி எடுத்துட்டு போயிருப்பான்.
ஏ ஓ
ஓ, அந்த இதுக்கு என்னது நில வைக்கிறதுக்கு அந்த சப்போர்ட்டுக்கு அந்த வச்சிருக்கணும்.
டிசைனை பாத்தீங்களா?
ஓ, அதுல டிசைன் அந்த கொத்து வேலைப்பாடெல்லாம் சட்டப்படி செய்திருக்காங்க அந்த காலத்துல.
ஆளை கண்டப்படாது இல்ல.
அதுதான் எல்லா இடம் இறங்குது. ஓகே, நாங்கள் முன்னுக்கும் பாவங்க, முன்னுக்கும் அந்த வேலைப்பாடை கிட்ட வடிவா பார்க்கலாம்.
கண்ண முடி ஒண்ணு உட்காந்துருவான்.
இதான் உடைஞ்சு விழுது ஒன்று எனக்கு தெரியா, பயமா கிடக்கு. இங்கே இந்த வேலைப்பாடு தான் நல்லா இல்லை, எல்லாம் முன்னு முன்பக்கம் எல்லாம் உடைஞ்சிட்டு அந்த பூ மாதிரி ஒரு பூ மாதிரி இருக்கும். என்ன
நீ அது கேரள நீ அஞ்சு என்ன அடிக்கிறது?
என்ன காரணம்? பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாசம் வந்துருக்காங்க. கவி அபி
ரெண்டும் படிக்கணும் பெட்டைகள்.
கலாச்சாரம் மாறிட்டுடா.
என்னடா இந்தியா அதுக்கு உங்களுக்கு இது இதுல எழுதி இப்ப என்ன இதுல லவ் செட் ஆக போதும்.
என்ன கிஷி
அட இதுல எழுதி இருக்காங்க. சரி அம்பு போடுங்க.
ஆஹ்
என்ன என்ன நன்மை இந்த லவ் செட் ஆக போதும்.
என்ன இந்த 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 மாசம் ஒன்று எழுதினவங்க வார மாசம் இன்னொன்று எழுதுவாங்க.
அது விடா அந்த ஆலமரம் இருக்காங்க.
ஓ
இந்த அழுத்தி விட்டாலும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்குமே.
ஓ இது அந்த வேற இதண்டி விட்டா ஒன்றுமில்லை, லைட்டா மண்ணெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட அப்படியே வேர் வேறுபாட்டு போம்.
ஓ அது தான் கட்டடம் பழுதா போகுது.
அப்படியே விட்டுட்டாங்க, கையை விட்டுட்டாங்க. இது விழக்கூடாதுன்னு சும்மா சப்போர்ட்டை மட்டும் கொடுத்துருக்காங்க இல்லையா?
நான் வீடு கட்டினா வீடு கட்டி பரவாயில்ல வந்துச்சுன்னா அதுக்குன்னே அந்த காலம் கட்டிருக்காங்க பாத்தீங்களா?
ஆ ஏ நல்லா இருக்கும் இல்லை இப்படி கட்டி விட்டா? கதிரை தேவையில்லை, ஆக்கள் வரைக்கெல்லாம் கதிரை பண்றது கதிரை பண்ற தேவையில்லை, அப்படியே கட்டி விட சட்டப்படி இருக்கு.
கதிர கதிர உடையாது, உட்காது.
என்ன இப்ப எல்லாம் இதுக்கு நம்பி நிக்கல.
ஒரு எஸ் எஸ்
அது
ரெண்டு இதே முடிச்சு பெயில கொண்டு அடிச்சிருக்காங்க.
மினாக்கட்டு வந்துருக்காங்கடா இதுக்கண்டு.
அதான் எஸ் எஸ்
ம் எல்லாம் மரம். ஆனா உங்க ஒரு இஞ்சி வேற கீழே வேற பேந்து போய் கிடக்குது.
நிக்க ஆபத்துல வெளியில போகும். இதெல்லாம் இதெல்லாம் இது வளர்க்குறதா
என்ன அந்த விளக்கு கொளுத்தி வைக்கிறதா?
மன்னர் வாரார் ஒண்ணுன்னா இதுக்கு கொளுத்துவாங்க.
இந்த ரெண்டு பக்கம் என்ன இந்த இதுதான் செமையா இருக்கு இந்த வளைவு.
அடே இதுக்கு அந்த டிசைன் கொடுத்த நான் சொல்ல பெருமை பிடிக்காத விடு.
நீ தானே சிங்களத்துல எல்லாம் எழுதிக்கிறாங்கட்டா.
அவன் பழகிருக்கான் இப்ப எனக்கு சிங்க. அது வயரிங் வேலை செஞ்சுருக்காங்க அந்த காலத்துல.
ஓகே சரி, அது பலகையில இருந்திருக்கிறாரே. ஓகே, நாங்கள் இதை பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா திருப்பி கொண்டு போய் அங்கே நல்லூர் பக்கம் ரியோ அதுகள் இருக்கா பார்த்துக்கொள்வோம், என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்வோம். இதுதான் மந்திரி மனை. ஓகே, நாங்கள் அங்கால போய் தொடருவோம். இது பார்த்தீங்கன்னா அந்த குப்பையில கொண்டு வந்து போட்டிருக்கீங்க.
நான் வீடியோவோட கலைச்சு போட்டேன் தெரியும் சிவா.
அது ஒன்றுக்கு என்ன சொல்லுவா, இப்போ நாங்கள் வீடியோ போட்டு திருந்துறாக்கள் இல்லை, அதை பார்த்துட்டு எங்க குப்பை போடலான்னு கொண்டு போடுறாக்கள் தான் கூட
கொத்துறாங்க. அதுக்கு என்ன செய்யலாம்?
ஒன்றும் செய்யல. அதுக்கு நீங்க என்ன கத்தினாலும் அவங்க திருந்த போறது இல்லை.
சமூகம் தானா திருந்தவன்.
அதுல ஒன்று வந்து நைஸ் அப்படி பண்ண ஆக்கள் இல்லாத இடம் தானே சொல்லிட்டு எரிஞ்சு விட்டு போட்டாங்க.
ஆனா அதெல்லாம் குதிரை ஓட்டுறாங்க. ஓ டாங்கடா.
இங்கால பார்த்தோம்னால் அப்படியே சும்மா நோமலா நான் இங்கால இப்போ காடி கொண்டு போறேன். சும்மா நோமலா ஏற்கனவே காட்டிட்டு வந்துட்டேன். எழுநூற்றம்பது பஸ் போகுது, பருத்துற பஸ் போகுது. போலீஸ் மாமா போறேன், போலீஸ் மாமா. ஓ முதல்ல ஹோட்டல் இல்லை வந்து இங்கால வர்றது. இங்கால கமநல அபிவிருத்தி திணைக்களம் இருக்குது. இங்கால பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல் கொண்டு வருது, அபி வில்லாஸ். இங்க நாங்கள் அந்த sangilijan சிலைக்கு முன்னால வந்து நாங்கள் இங்கால பார்த்தோம்னா பழக்கடைகள் இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னா எருமத்தயிரும் இருக்குது. எருமத்தயிர் என்ன விலை என்ன?
அஞ்சூறு
அஞ்சூறு ஒரு லிட்டரா? எல்லா நாளும் இதுல இருப்பீங்களோ?
ஓ ஒன்னா ஆயிரம் அம்மா நாள் நிற்கிறாங்க.
ஒரு நாளும் இருக்கும். இதுல வந்து எருமத்தயிர் இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கொள்ளலாம். அதாவது வந்து ஒரு லிட்டர் அஞ்சூறு ரூபா. மட்டக்களப்புல இருந்து வர்றதாம். நாங்கள் கூடுதலாக பசு தயிர் பாய்க்கிறாங்க. இதில் பாய்ச்சி பாக்கலாம், நல்லா இருக்கும். இங்கால பாத்தீங்கன்னா அந்த சிலைகள் செய்து விற்கிற இடம் இதுலேயும் ஒன்று இருக்கு பாருங்க. நல்ல வடிவான சிலைகள் எல்லாம் இருக்குது. இந்த மற்ற வீட்டுக்கு முன்னுக்கு பதிக்கிற கல்லுகள், பூச்சாடிகள் எல்லாம் எக்கச்சக்கமாக கிடக்கு பாருங்க. பெரிய சைஸ் பூச்சாடி, சின்ன சைஸ் பூச்சாடி எக்கச்சக்கமா இருக்குது. நீங்க தேவையாண்டா வந்து இங்க வாங்கிக்கொள்ளலாம்.
அடே நீ பூ மட்டும் கொண்டு வாங்க.
ஆ
சாடி அங்க கொண்டு இருக்கு.
ஓகே, நாங்கள் இப்படி எங்களை ஏற்கனவே தான் அந்த சுண்டல் கடை சாப்பிட்னாங்க. சரி, இப்படி எங்களை பார்த்து கொண்டு போவோம். சும்மா நார்மலாக பார்த்து கொண்டு போகிறேன். இங்கே நிறைய குறுக்கு வீதிகள் அதெல்லாம் வருது. அந்த மாநகர சபை. இப்போ நல்ல ஒரு முகப்பால வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நான் இதில் உங்களுக்கு காட்டிட்டேன், என்ன மாதிரி எல்லாம் காட்டிட்டேன். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இடைக்கால திரும்பி வந்த நாங்கள் இப்போ நாங்கள் நேராக போக போகிறோம். நேராக போய் ரியோ அதெல்லாம் காட்டி கொண்டு போக போகிறோம். அதுக்கு கொஞ்சம் கடைகள் இருக்குது.
ரியோ காட்டுவீங்களா எடுத்துருவீங்களா?
காட்டுறதா நீ வேணாண்டா ice cream குடிக்கலாண்டாடா.
இல்ல சொக்கு குடிப்பேன் நான்.
ஆ சரியா வாங்குவோம் வா.
சொக்கு தான் குடிப்பேன். வருது தெரியும்.
ஓ
புரிதா சொல்லி போட்டேன். இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன குடி
சொக்கண்ட சொக்கண்டலாம் இதுல வாங்குவோமா? சொக்கு பழமுதிர் சோலை என்னது இதுல இருக்குது?
இல்ல
என்னது லிங்கன்.
லிங்கன் லிங்கன் உடனே குடிக்கிறான்டா.
நல்லா கடை நல்லா இருக்கும்.
இங்கே பூவாலசிங்கம் புத்தக சாலை, அன்னை அண்ணா கோப்பி, இதை வந்து இது லிங்கன் ice cream கடை. அப்படிங்கிற வந்து உடுப்பு கடை எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஆரோக்கியா உயர்தர உணவகம், சைவ உணவகம், மற்ற ஸ்ரீலங்கா புத்தக சாலை ஒரு புத்தக சாலை இருக்கு.
இதை காட்டு, இதை காட்டு.
இங்கெல்லாம் பார்த்தோம்னா தியாகதீவன் திலீபன் அண்ணாண்ட அந்த நினைவு தூபி இருக்கிற இடம். அப்படி எங்கால பார்த்தோம்னா பக்கத்துலேயே ரியோ இருக்குது. வா, நீ தான் வாங்கிட்டு வர போற.
ஹெவி வெயில், அதனால பைக்
ஹெவி வெயிலா? இப்போ நான் சொக்கு வேணுமோ? உள்ள கொண்டே விட, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பைக் விட்ட மாதிரி உள்ள கொண்டே விட. இங்கே ரியோக்கு வந்து நாங்கள் என்றா இதெல்லாம் கிடக்கு.
ஐயோ ice cream மட்டும் போனா இது பண்ணி தரானே நல்லா ஜெல்லி எல்லாம் வச்சுக்கிறாங்க. ஜெல்லி என்ன சீஸ் சீஸி கேக் வெஜ்ஜடா.
நானூற்றி ஐம்பது ரூபாய் வந்துட்டு பேசாம வேறு.
அப்படி அப்படி இது வேற பார்க்க சாப்பிடணும் மாதிரி இல்லை, இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுகளும் இதான்.
இந்தியாவில் கேக் போல் இருக்கு நூற்றி இருபது ரூபா.
இது கொஞ்சம் நல்லா இருக்கு பாரு கூட.
ஓ, கப் கேக் மாதிரி என்ன?
என்ன செஞ்சுட்டா மில்க் கேக் உண்டு வளைஞ்சு வரீங்கடா.
டேய், உன்னை இதுக்கு கூட்டி இருந்தது என்ன இவ்வளோடா டேய்?
சரி எனக்கு எனக்கு அது இல்லை, இது வேணாம், இது மட்டும் இது இது மட்டும்
உனக்கு சோ இது மட்டும் சொக்குக்கு மட்டும் தானே ஓம் பண்ணா சரியோ? இதெல்லாம் இப்போ சாப்பிட்ற ஐடியா இல்லை இல்லை உனக்கு, பேசாம
வெட் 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 ஆமாடா. எனக்கு நான் பார்க்கின்ற பசி தோன்றுது இல்ல.
தூ- தூண்ட தேவையில்லை, பேசாம இரு நீ.
அப்படியே
சொக்கோட விடு, போ, ஓடி போ, இதுல நிக்காத, நட, ஓடி போ, ஓடி போ.
பாலை பண்ணிக்காங்க. அது கடுமையில ஏசி அது
ஏசி ஏசி வருது. இங்கால வந்து சங்கர் வாங்கி கொண்டிருக்கிறார். அது வந்து ரெண்டு சொக்கும் ஒரு பீடாவும் வாங்கி கொண்டிருக்கிறார். என்ன பம்மிட்டு வர?
சீசு கைதுறை கருத்து நான்.
ஒரு பீடாக்கு எக்ஸ்ட்ரா பில் வச்சுட்டானே.
ஆனா நீ இந்த இது சீஸ் கேட்க வேண்டியதுல தானடா.
சரி போ, தள்ளி போ, ஓடி போ.
ஒன்னா உனக்கு வேணாம் வேணாம் மட்டும் தெரியும்.
ஓகே, நாங்கள் இப்போ ரியோக்கு பக்கத்துல நிற்கிறோம். அங்கால ரியோ இருக்கு, நாங்கள் இங்கால நிற்கிறோம். சொக்கை எனக்குமே ஒன்று பிச்சு தராடி.
இல்ல ஏன்டா நான் வேணாம் வேணாம் ஏன்டா அப்படி அரியன்னு போட்டு.
நல்லபடி என்ன டுசு அப்படிடாடி உள்ளே இந்த எடுக்க வர்ற விளங்கையில. சொக் ரியோ நூறுரூவாயான உண்டு.
ஆமாடா,
நூறுரூவா சொக்கு, ரெண்டு சொக்கு வாங்கினது. அப்படியே வந்து
முதல்லாம் பத்து ரூபாய் பழம் இருபது ரூபாய் சொக்கு வந்துட்டாங்க.
இப்போ இது வாங்கிட்டோம். நல்லா இருக்கு அந்த சொக்கு.
ம்
அந்த உள்ளுக்கு அந்த பால் தானே ஃபுல்லான. ஆ, ஒன்று காணாது,
ஆ பாய் தரவே.
ஒன்று காணாது. அப்படி எப்படி நாங்கள் இதை குடிச்சிட்டு என் வீட்டை போச்சரியா
ம் கிவ்அவே
ரெண்டே ரெண்டா குடிக்கிற வச்சிரு. இங்கால பார்த்தோம்னா ஒரு பழைய ச குளம் தானே.
இது குழம்பு உனக்கு தர புதுசு பேர் உழுக புதுசு பேரனே
டேய் குளம்டா. ஆ, அது இது வளர்ந்துருக்கு, புல்லு வளர்ந்துருக்கு, அப்படி கிடக்கு.
விழிப்புணர்வுடா. புல்லு வளர்ந்தா குளம் வந்து செய்யுங்க.
எப்படி பார்க்க? ஆனால் அது யாரும் வெளியிலேருந்து வந்து பார்க்குறாங்க, அது இது மாதிரி தெரியாது குளம் மாதிரி.
கிரௌ கிரவுண்ட் புல்லு எல்லாம் வளர்த்துருக்காங்க.
ம், அங்கே பறவையும் அந்த மேலே நிற்கிது. அதை பார்த்துட்டு நிற்க போகிறாங்க.
புரியுது.
ஓகே, நாங்கள் அப்படியே இதோட இந்த காணொலி நிறைவு செய்து கொள்ளலாம். வர நான் முடிச்சுட்டு உங்களை தொடர்றேன், குடிச்சு முடிச்சுட்டு உங்களை தொடர்றேன். சரி ஓகே, நாங்கள் பார்த்துட்டோம் நல்லூரை சுற்றி என்ன அப்படியே சுற்றி பார்த்து நிறைய எல்லாம் சாப்பிட்டு குடிச்சு எல்லாம் முடிச்சு
ம் சாப்பிட்டா என்ன சாப்பிட்டா?
வடை வடை சாப்பிட்டு என்ன சாப்பிட்டாங்களா? அப்படியே அங்கால வந்து இது தண்ணி குடிச்சு நாங்கள், ice cream குடிச்சு நாங்கள். அப்படியே அங்கே
தண்ணி குடிச்சதுக்கு சேர்க்கா தெரியும். அதை நீ வேண்டு தண்ணி குடிச்ச போது தான் சேவ் பண்ணாங்க.
ஓகே, அப்படி நாங்கள் நல்லூரை சுற்றி பார்த்துட்டோம்.
ம்
நல்லூரில் நாங்கள் மெயினான இடத்தை தான் பார்த்து நாங்கள் ஒரு டவுன் மேலே தான், நல்லூர் டவுன் சொல்லலாம். என்ன டவுன் மேலே இடத்த தான் நாங்கள் பார்த்து நாங்கள்.
கோயிலை சுத்தி இருப்பிடம்
ம் கோயிலை சுற்றி இருக்கிற இடம் தான் நாங்கள் பார்த்து நாங்கள். உள்ளுக்க ஊர்மனையெல்லாம் காட்டையில ஊர்மனை காட்டுறேன்னா இப்போ எங்களுக்கு உண்மையில என்னென்ன இருக்குன்னு தெரியாது.
உங்களுக்கு இந்த பரவாயில்ல. பத்து எக்ஸ் டென் எக்ஸ் எல்லா எல்லா எக்ஸும்
வித்தியாசம் இருக்கு என்ன என்ன இருக்கும்?
என்ன பரவாயில்ல, அது பார்த்த கொமெண்ட் ஒரு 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 வடிவா இருக்கு.
அங்கே பக்கத்தில் அதுவும் இன்னொன்று நிற்கிறாங்க. ஓ நல்ல வடிவா இருக்கு. தேரா இல்லை,
யார் மயில் மேக்க குட்டி மயில் மாதிரி.
ஏதோ ஒரு பறவை. யாரும் தெரிஞ்சா கொமெண்ட்ல சொல்லிக் கொடுங்க. இருக்குண்ணே இதில் பார்க்க
ம் அவளை சொண்டை பாரு. பார்த்தா நீங்க சொண்டை.
அங்கே அங்கால ஒன்று வாங்க அங்கே அங்கே எங்க காணையில் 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 காணி
ம் கோழியோடா.
சரி கோழி இல்லை. கோழி கால் பெருசாக இருக்கு.
ம் பின்ன வெள்ளையா கிடக்கு.
நீங்கள் இதுவும் ஓடுது பின்ன.
ஷர்ட்டு இருக்குண்ணே.
ஓகே, நாங்கள் இப்போ காய்ச்சி கொண்டு தாங்க அந்த பறவையை பார்த்துட்டோம். அதாவது வந்து இப்போ நாங்கள் ஊர்களுக்கு சுற்றி காட்டல, அப்படிதானே? என்ன ஊர்களுக்கு சுற்றி காட்டல, ஏனென்றால் தெரியாது அதுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது.
ம் என்ன தெரியுமாடா எங்களுக்கு மேப்புகள் தெரியுமா எங்களுக்கு?
ஓ உனக்கு உருட்டை தெரியும், என்ன தெரியும். ஓகே, அதை நாங்கள் சுற்றி காட்டையில் அது தெரிஞ்சாக்களா இருந்தால் அப்படி பேருந்து நாங்கள் உள்ளார சுற்றி காட்டுவோம்.
ம்
ஓகே, இதோட நாங்கள் இந்த காணொலி நிறைவு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.